எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Sk Tamil voice over. சரி வாங்க, இப்போ நம்ம இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் இதில் முடிச்சிருப்போம் அப்படின்னா, நடக்க போகிற அந்த மியூசிக் ட்ராமாக்கு நம்ம ஹீரோயின் ரிஹர்சல் பண்ணும்போது ரொம்பவே மோசமாக பாடியிருப்பாங்க. ஸோ இப்போ ஹீரோயினை தூக்கிட்டு அந்த ட்ராமாவுக்கு ஷென்னையும் நம்ம ஹீரோவையும் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அதோட ரிஹர்சல் பார்க்குறாங்க. அதுவும் ஷென்னை மட்டும் பாட சொல்லி பார்க்குறாங்க. பார்த்தா ஷென் அவ்வளோ அழகாக பாடுறா. அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் அது ரொம்பவே பிடிச்சி போயிடுது. இதை நம்ம ஹீரோயினும் கீழே இருந்து பார்த்துட்டு தான் இருக்கா. ஹீரோயினுக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்குது. இதை ஏலினுமே கவனிச்சுட்டு, சரி சரி நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத ஓகேவா, இந்த ஹீரோயின் ரோல் இல்லைன்னா என்ன, இந்த ட்ராமாவில் நிறைய ரோல் இருக்குது, எந்த ரோலுக்கு பாட்டு பாட தேவையில்லையோ அந்த ரோலை நான் உனக்கு கொடுக்குறேன் சரியா அப்படின்னு சொல்கிறான். இவளும் அதை கேட்டு சிரிச்சிட்டு இருக்கா. தென் இந்த ரிஹர்சல்லாம் முடிச்சு கிளம்புறாங்க. அப்படி போகும்போது நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி சோகமாக இருக்காங்க. இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு கிட்ட வரான். உடனே ஹீரோயின், நீ எதுக்கு இங்கே வர அப்படின்னு கேட்கும் போது, இல்லை நீ சோகமாக இருக்க, அதான் உன்னை கம்ஃபர்ட் பண்ணலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். கம்ஃபர்ட்டா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை கிளம்பு அப்படின்னு சொல்லும் போது, இல்லை ஆக்சுவலி உன்னோட பாட்டை பற்றி நான் சொல்லியே தீரணும் ஓகேவா, ஏன்னா நீ அந்த நெக்ஸ்ட் ஸ்டேஜில் போய் பாடாமல் இருக்கிறது தான் உனக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ மறுபடியும் ஸ்டேஜில் போய் பாடி அதை கேட்குற அளவுக்கு எங்களுக்கு தெம்பில்லம்மா அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஓஹோ இதுதான் நீ என்னை கம்ஃபர்ட் பண்ணுற லட்சணமா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. அந்த டைம்ல ஷென் வந்து, ஏமியா என்ன பண்ணிட்டு இருக்க, வா கிளம்பு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை கூப்பிடுறா. உடனே நம்ம ஹீரோயின் ஹீரோ பார்த்து முறைச்சிட்டு, என்ன அவ கூப்பிட்டா அப்படியே போயிடுவியா, இப்பவே முடிவு பண்ணு, நானா அந்த ஷென்னா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஓ அப்படின்னா நீயும் முடிவு பண்ணு, நானா எங்க அண்ணன் நானு அப்படின்னு ரெண்டு பேரும் முறைச்சிட்டே அங்கிருந்து போறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் கிளம்பி அவங்க ஹாஸ்டலுக்கு போகிறாங்க. அப்போ ஷென் இருக்கா இல்லையா, அவள் வேணும்னே நல்லா சத்தமாக பாட்டு வச்சு கேட்டுட்டு இருக்கா. ஹீரோயினுக்கு அப்படியே கோவமாக வந்துட்டு இருக்கு. அந்த டைமில் கரெக்டாக ஹுவா ஹுவா கிட்ட இருந்து நம்ம ஹீரோயினுக்கு கால் வருது. ஹீரோயினும் அட்டன் பண்ணி, என்னடி வேணும் அப்படின்னு கேட்கும் போது, ஏய் ஒரு நிமிஷம் வெளியே வாடி அப்படின்னு சொல்கிறா. ஏய் வெளியெல்லாம் வர முடியாது, எனக்கு மூடு இல்லை, நான் சொல்கிறேன்ல கொஞ்சம் ஜன்னல் கிட்ட மட்டும் வாயேன் அப்படின்னு ஹுவா ஹுவா சொல்கிறா. சரின்னு நம்ம ஹீரோயினும் போய் ஜன்னலை திறந்தா அவ்வளோ பலூனு அழகாக கீழே இருந்து மேலே அவ்வளோ போயிட்டுருக்கு. அதில் நம்ம ஹீரோயின் ஸ்டேஜில் பர்ஃபார்ம் பண்ணாங்க இல்லையா, அதோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. ஹீரோயினும் யாரா இதெல்லாம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா அங்கே நின்றுட்டு இருக்கிறது ஏலின். ஆக்சுவலி ஹீரோயின் சோகமாக இருக்காங்கன்னு சொல்லி அவன் தான் இவ்வளவுமே பண்ணியிருக்கான். இதை பார்க்கும் போது ஹீரோயினுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ ஏலினுமே என்ன சொல்கிறான் அப்படின்னா, சாரி நீ ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணும்போது உன்னோட பெர்மிஷன் கேட்காமலே இந்த ஃபோட்டோ எடுத்துட்டேன், நீ ஒழுங்காக பாடலையே தவிர நீ மற்றபடி நல்லா பர்ஃபார்ம் பண்ண அப்படின்னு அவன் சொல்கிறானா. இதை பார்க்கும்போது ஹீரோயினாக ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிடுறாங்க, ரொம்பவே பிடிச்சும் போயிடுது ஹீரோயினுக்கு. பட் இப்படி இவன் பலூன் விட்டான் இல்லையா, இந்த விஷயத்த அங்கே சுற்றி இருக்கவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்து நெட்டில் போட்டு விட்டுடுறாங்க.
இது ரூம்ல இருக்க செங்மு பார்த்துடுறான். பார்த்துட்டு, ஏண்டா இங்க ஒருத்தர் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு சோகமா இருக்காங்கன்றதுக்காக பலூனை எடுத்துட்டு போயிருக்காருடா, அதுவும் ஹாஸ்டல்லையே போய் அந்த பலூனை பறக்க விட்டுருக்காருடா அப்படின்னு அவன் சொல்ல, உடனே ஹீரோ, யாரா இந்த பழங்காலத்து வேலையெல்லாம் பார்த்தது, அவனுக்கு அறிவே இல்லையோ அப்படின்னு ஹீரோ சொல்றான். வேற யாரும் இல்லை, உன்னோட அண்ணன் தான் அப்படின்னு செங்மு சொல்ல, எது அப்படின்னு ஹீரோ ஷாக் ஆகிடுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் அந்த பலூன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து அவங்க ரூம்ல பறக்க விட்டுட்டு இருக்காங்க. இதை ஷென் பார்க்கும்போது ஷென்னுக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே ஹீரோயின், ஷென் ஒரு நிமிஷம் நில்லு, நீ என்ன நினச்சிட்டு இருக்க? அந்த ட்ராமாக்கு எனக்கு பதிலாக நீ பெர்ஃபார்ம் பண்ணுறதுனால நீ ஜெயிச்சுட்டு தான் நினச்சிட்டு இருக்கியா, அதான் சக்ஸஸ்ன்னு நினைக்கிறியா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறாங்க. ஆமாம் அதான் சக்ஸஸ் அப்படின்னு இவ சொல்ல, அது ஒன்றும் சக்ஸஸ் கிடையாது, நம்ம ஜெயிச்சாலுமே அதை பகிர்ந்துக்கிறதுக்கு நமக்குன்னு கூட ஆளுங்க இருக்கணும், அதுதான் உண்மையிலேயே லைஃப்பில் கிடைக்கிற சக்ஸஸ். என்னோட சக்ஸஸை நான் பகிர்ந்துக்கிறதுக்கு என் கூட நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் உனக்கு யாராவது இருக்காங்களா அப்படின்னு ஹீரோயின் கேட்க இவளுக்கு ஒரு மாதிரியாக போயிடுது. Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே இவங்க ப்ராப்பராக அந்த ட்ராமாவுக்கான நிறைய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே அந்த பிளேஸ்க்கு வந்துடுறாங்க. அண்ட் நம்ம ஹீரோயினுக்குமே ஒரு சாதாரண சோல்ஜர் ரோல் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஃபெங் நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து, ஏய் உனக்கு நான் ஒரு குட் நியூஸ் வச்சுருக்கேன், அட் the same time நான் ஒரு பேட் நியூஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. பேட் நியூஸ் என்னன்னு சொல்லுங்க. அதுவா, உனக்கு கொடுக்க வச்சிருந்த ஹெல்மெட் அது உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குட் நியூஸ் என்னன்னா உனக்கு ஒரு புது ஹெல்மெட் வந்திருக்கு அப்படின்னு வித்தியாசமாக எதையோ எடுத்து தலையில் கவுத்து வைக்க, இது அங்கே இருக்கவங்க எல்லாருமே பார்த்து சிரிக்கிறாங்க. ஹீரோவுக்குமே சிரிப்பு தாங்க முடியல. தென் கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ரிஹர்சல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது நம்ம ஹீரோயின் என்ன தான் ஒரு சைட் ரோல் பண்ணிட்டு இருந்தாலுமே ஏலியனுக்கு என்னமோ நம்ம ஹீரோயின் தான் மெயின் ரோல் மாதிரி இருக்குது. ஸோ அவளையே பார்த்துட்டு இருக்கான். தென் இப்படியே அந்த ட்ராமா போயிட்டே இருக்கும் போது கரெக்டாக ஒரு பெரிய லேடரில் ஷென் இருக்கா இல்லையா, அவள் பாட்டு பாடிட்டே ஒரு பறவை மாதிரி உள்ளே வரா. எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. பட் ஷென் வர லேடரில் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு போல். ஸோ அது அப்படியே ஷேக் ஆக ஆரம்பிக்குது. இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ ஷென் அதுலேருந்து விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி வேகமாக போய் அதை பிடிக்கிறான். பட் அப்படியுமே அவன் கையில் அடிபட்டுருது. இதனால அவன் கீழே விழ, ஷென்னுமே இன்னொரு பக்கம் கீழே விழ, அவ்வளோதான் எல்லாருமே ஸ்டேஜுக்கு ஓடி வராங்க. இப்போ நம்ம ஹீரோயினும் ஈமியா கிட்ட வந்து, ஏய் உனக்கு எதுவும் இல்லையே, நீ ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆ ஒன்றும் இல்லை அப்படின்னு அவன் கையை பிடிச்சிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஷென் இருக்கால, அவ கீழே விழுந்தவ எழுந்துரா, பார்த்தா ரத்தமா இருக்கு பிளேஸ்ல. உடனே நம்ம ஹீரோயின் கிட்ட போறாங்க. ஏ ஷென் உனக்கு எதுவும் இல்லையே அப்படின்னு போகும்போது பலார்னு கன்னத்திலே ஒரு அறையை விட்டுடுறா. ஹீரோயினுக்கு ஒன்றும் புரியல. உடனே அவ, இது எல்லாத்தையும் பண்ணது நீ தானே அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பார்த்து முறைக்கிறா.
ஹீரோயினும் இல்லை இது எதையும் நான் பண்ணலை அப்படின்னு சொல்லும் போது, எனக்கு தெரியும் நான் இந்த இடத்துல நடிக்கிறது உனக்கு பிடிக்கல, அதனால தானே நான் கீழே விழணும்னு இப்படி பண்ண உன்ன அப்படின்னு அரையறதுக்கு போறா. உடனே ஏலன் வந்து தடுக்கிறான். தடுத்துட்டு இங்கே பாரு, அவள் இப்படி பண்ணான்றதுக்கு உன்கிட்ட எவிடன்ஸே இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறான். ஓ எவிடன்ஸ் இல்லையா, எனக்கு நல்லா தெரியும் அவளுக்கு பதிலாக நான் இங்கே நடிக்கிறது அவளுக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால தான் இந்த லேடரை என்னமோ செஞ்சு நான் கீழே விழுற மாதிரி பண்ணிட்டா. ரூனிங் உண்மையை சொல்லு, நாங்கள் எல்லாருமே ஸ்டோர் ரூம்லேருந்து வந்ததுக்கப்புறம் நீ தானே கடைசியாக ரூம்லேருந்து வெளியே வந்த, ஸோ இதை நீ உடச்சிட்டல அப்படின்னு கேட்குறா. நம்ம ஹீரோயின் இல்லை நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லும் போது உடனே இவ இருக்கால நேராக நம்ம ஹீரோ கிட்ட வந்து, ஈமியா உனக்கு தெரியும்ல கடைசியாக இவ தான் அந்த ஸ்டோர் ரூம்லேருந்து வெளியே வந்தா, ஸோ இவ தான் அப்படி பண்ணியிருக்கணும்ல அப்படின்னு இவ சொல்லும் போது ஹீரோ உடனே இல்லை அவ பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறான். இல்லை அவ தானே கடைசியாக வெளியே வந்தா, அதை நீ பார்த்த தானே, அதை சொல்லு அப்படின்னு ஷென் கேட்கும் போது இல்லை அவ எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே ஷென், ஈமியா நான் அவ தப்பு பண்ணாலா இல்லையான்னு கேட்கல, அவ தானே கடைசியாக வெளியே வந்தா, அதை சொல்லு அப்படின்னு இவ கேட்டுட்டே இருக்கும் போது உடனே ஹீரோயின், ஷென் கொஞ்சம் வாயை மூடுறியா, ஆமாம் நான் தான் அந்த ஸ்டோர் ரூம்ல இருந்து கடைசியாக வெளியே வந்தேன், ஆனால் அதுக்காக நான் தான் இதை உடச்சேன்னு அர்த்தம் ஆகிடாது சரியா, நான் ஒத்துக்கிறேன் நீ எனக்கு பதிலாக இங்கே ப்ளே பண்ணுறது எனக்கு பிடிக்கல தான், பொறாமையாக இருந்தது தான், ஆனால் அதுக்காக இவ்வளோ பெரிய தப்பு பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்னு ஹீரோயின் சொல்லும் போது ஏலின் உடனே சரி சரி நிறுத்துங்க, முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் கூப்பிடுறான். அப்போ ஷென் வேகமாக ஹீரோவோட கையை பிடிச்சிட்டு நீ எதுக்கு எதுக்கு அவளை இந்த அளவுக்கு நம்புற அப்படின்னு கேட்குறா. பட் அதுக்கு நம்ம ஹீரோ எதுவும் சொல்லலை. அதோட ரெண்டு பேரையுமே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. தென் நம்ம ஹீரோயின் கேன்டீனில் தனியாக வந்து உட்காடுறாங்க. குவாப்பா திட்டிகிட்டே இருக்கா, அந்த ஷென்னுக்கு எவ்வளோ தைரியம், எவிடன்ஸே இல்லாமல் உன் மேலே பழி போடுறா, அதோட அவன் உன்னை அடிச்சுட்டா உனக்கு அவளுக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு திட்டிகிட்டே இருக்கா. ஹீரோயினும் ஏய் சரிடி சரிடி கோவப்படாத, டைம் ஆயிடுச்சு, நீ முதல்ல உன் ரூமுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் தனியாக உட்காந்துருக்கும் போது கரெக்டாக ஏலின் கிட்ட இருந்து கால் வருது. நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க, அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க, ஓகே தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ரெண்டு பேருக்கும் பெருசாக எதுவும் அடி கிடையாது, என்ன இந்த ஈமியாக்கு தான் லைட்டாக கையில் ஏதோ சுளுக்கு பிடிச்சிருக்கு போல, அதுவும் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறான். இவளும் ஓ அப்படியா, ஒரு நிமிஷம் எனக்கு கவுன்சிலர் சார் கிட்டேருந்து கால் வருது, நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு ஹீரோயின் அட்டன் பண்ணுறாங்க. பட் அந்த கவுன்சிலர் என்ன சொல்லிடுறாருன்னா, உன்னை 1 வீக்குக்கு காலேஜ்லேருந்தே சஸ்பெண்ட் பண்ணிடுறேன்னு சொல்லிடுறாரு. ஹீரோயினுக்கு ரொம்பவே சேடாக போயிடுது. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினோட அம்மாவுக்குமே இந்த விஷயம் தெரிய வருது. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வரும் போதே கரெக்டாக நம்ம ஹீரோயினும் வீட்டுக்கு வராங்களா, ஸோ அவளை பார்க்கும்போது இவங்களுக்கு கொஞ்சம் சேட் ஆகிடுது. ஆனால் பெருசாக அவங்க எதுவும் கேட்டுக்கல. இன்னொரு பக்கம் ஷென்னோட அம்மாவுக்கும் நடந்த விஷயம்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ உடனே அவங்க ஷென்னுக்கும் கால் பண்ணி, ஏ என்னாச்சுமா, நீ கீழே விழுந்துட்டதா கேள்விப்பட்டனே, உன் கால் ஓகே தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஓகே தாம்மா, நான் நல்லா இருக்கேன். சரி சரி, ஆமாம் நீ ஏதோ தேவையில்லாமல் ரூனிங் மேலே பழி போட்டுட்டியாமே, இங்கே பாருமா ரூனிங் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, அவள் ரொம்ப நல்லவ, அதோட உனக்கு தெரியும்ல அவங்க குடும்பம் தான் நமக்கு 10 வருஷமாக சோறு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு இவங்க பேச, இவளுக்கு உடனே கோவம் வந்துடுது. ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு அப்படியே கோவத்தோட காலை கட் பண்ணிடுறா. கட் பண்ணிட்டு ஒரு விஷயம் யோசிக்கிறா. நம்ம ஹீரோயின் கேட்டிருப்பாங்கல்ல, என்னோட சக்ஸஸை நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஏன் கூட ஆளுங்க இருக்காங்க, ஆனால் உனக்கு யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருப்பாள். அதை இப்போ இவ யோசிச்சுட்டு, அன்னைக்கு என்ன அந்த மாதிரி கேட்டல, ஆனால் இப்போது நீ இவ்வளோ மோசமானவன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உன் கூட யார் இருக்காங்கன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு இவ வில்லத்தனமான ஒரு லுக் விட்டுட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் சோகமாக டிராயிங் பண்ணிட்டு இருக்கும் போது கரெக்டாக அவங்க அப்பா கிட்ட இருந்து கால் வருது. அவங்க அப்பா கிட்ட இருந்து கால் வந்த உடனே ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமாகி அவங்க அப்பா கிட்ட பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதை ஒளிஞ்சிருந்து ஹீரோயினோட அம்மாவை பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ஹீரோயினோட அம்மா தான் ஏற்கனவே ஹீரோயினோட அப்பாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி ஹீரோயின் கிட்ட கொஞ்சம் ஆறுதலாக பேச சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்தை இப்போ காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் ஏலினும் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அப்போது நம்ம ஹீரோயினை பற்றி அவ்வளோ பேர் சோஷியல் மீடியாவில் திட்டிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக இவங்க காலேஜ் பசங்கள்லாம் நம்ம ஹீரோயின் தான் ஷென்னை தள்ளி விட்டுட்டானே சொல்லிடுறாங்க. இதெல்லாம் வந்து ஏலின் படிச்சுட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோ கேட்குறான், அண்ணா என்னாச்சு, ஏன் உன் முகம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்குறான். இவனும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும் போது, அண்ணன் சொல்லு, ஏதோ விஷயம் இருக்குது, எதுக்கு சேடாக இருக்கு அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அப்போ இவன், சரி நீ என்ன யோசிக்கிற, அந்த லேடர் உடஞ்சி போனதுக்கு உண்மையாகவே ரூனிங் தான் காரணமாக இருப்பான்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு ஏலின் கேட்குறான். அப்போ ஹீரோ, அண்ணன் அதுக்கெலாம் சான்ஸே கிடையாது, ரூனிங்லாம் அப்படி பண்ணுற ஆளே கிடையாது, நீ சிசிடிவி செக் பண்ணி பார்த்தியா? செக் பண்ணி பார்த்தேன், ஆனால் பெருசாக எதுவும் கிடைக்கல. ஆனால் நான் விசாரித்ததில் அந்த லேடர் இருந்த ரூமில் கடைசியாக இருந்தது ரூனிங் தானே எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது, இருந்துட்டு போட்டோம், எல்லாரும் சொன்னால் அது உண்மையாயிடுமா என்ன? எனக்கு நல்லாவே தெரியும் ரூனிங் அந்த மாதிரி பண்ண மாட்டா, நான் அவளை நம்புகிறேன் அண்ணன், நீயும் அவளை நம்பணும் அப்படின்னு இவன் ஸ்ட்ராங்காக சொல்கிறான். பட் இவனுக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்குது. தென் ஏலின் அங்கேருந்து போனதுக்கப்புறமா நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு கால் பண்ணுறான். இவளுமே அதை அட்டன் பண்ணுறா. பட் சீனை கட் பண்ணால் ஹுவாஹுவாவும் சென்னும் கிளாஸில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹுவாஹுவா திட்டுறா, ஐயோ இந்த ஷென்னால தான் எல்லாமே, இப்போ பாரு என் ஃப்ரெண்டு சஸ்பெண்ட் ஆகிட்டா, அது மட்டும் இல்லாமல் இங்கே பாரு சோஷியல் மீடியா ஃபுல்லாக ரூனிங்காக அப்படி திட்டிகிட்டு இருக்காங்க, அதுவும் இங்கே பாரு எல்லா கமெண்ட்டுக்குமே இந்த ஷென் வேற லைக் பண்ணி வச்சிருக்கா, என் ஃப்ரெண்டை அடித்தது மட்டும் இல்லாமல் இவ இந்த மாதிரிலாம் பண்ணுறாள் அப்படின்னு ஹுவாஹுவா சொல்லும் போது, ஏன் உன் ஃப்ரெண்டு என்ன பெரிய தியாகியா, அவளை பற்றி திட்டுற கமெண்ட்டுக்கு நான் லைக் பண்ணுறதுல என்ன வந்துருச்சு அப்படின்னு இவ கேட்குறா. ஒரு நிமிஷம் வாயை மூடுறியா, என் ஃப்ரெண்டு தான் உன்னை கீழே தள்ள பிளான் பண்ணான்றதுக்கு உன்கிட்ட ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு ஹுவாஹுவா கேட்குறா. உண்மையாகவே அன்னைக்கு கீழே விழுந்து அடிபட்டது எனக்கு, இங்கே பாதிக்கப்பட்டவனா, ஆனால் அப்படி இருக்கும் போது நீ எதுக்கு அந்த ரூனிங்க்கு சப்போர்ட் பண்ணுற, நீ என்ன அந்த அளவுக்கு முட்டாளா அப்படின்னு இவ கேட்க உடனே சென் கிளம்பிடுறான். இங்கே பாரு, இப்படி காரணம் இல்லாமல் நீ யாரையும் முட்டாள்னு சொல்லக்கூடாது, நீ இப்படி முட்டாள்னு சொல்கிறதால நீ ஒன்றும் ஸ்மார்ட் ஆகிட மாட்ட அப்படின்னு அவன் ஒரு அரை மணி நேரத்துக்கு லெசன் எடுக்கிறான். இதை ஒரு ஓரமாக ஹுவாஹுவா பார்த்து ரசிச்சிட்டு இருக்க, ஐயோ யாரா இவன் இப்படி லெசன் எடுக்கிறான் அப்படின்னு ஷென் அங்கிருந்து கிளம்பிடுறா.
தென் நம்ம ஹீரோயின் என்ன செய்கிறாங்கன்னா ஹீரோவை பார்க்கணுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்படி வரும்போது என்னமோ ஒரு வினோதமான கெட்டப்பில் வராங்க. ஹீரோ இதை பார்த்துட்டு என்னது இது, என்ன ட்ரெஸ்ஸு, என்ன ஹேர் ஸ்டைலு, உன் கண்ணு ஏன் இப்படி வீங்கி போயிருக்கு, ஐயோ பார்க்கவே முடியலப்பா அப்படின்னு சொல்கிறான். உடனே இவ நீ சொல்லுவ, உனக்காக நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்ல, நீ கண்டிப்பாக சொல்லுவ, ஆனால் இங்கே பாரு நான் உனக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. ஹீரோவும் அதை பார்த்துட்டு என்னது இது வித்தியாசமாக இருக்குது, ஏ இது மனுஷங்க சாப்பிட்றதா இல்லை நாய் சாப்பிட்றது எதையாவது எடுத்துகிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்குறான். ஏய் உனக்காக நான் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. ஓ அப்போ எனக்காக நீயே செஞ்சியா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம் நான் தான் செஞ்சேன், சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்கிறா. இவனும் ஸ்மெல் ஒரு மாதிரி தான் இருக்குது, பட் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்டுட்டே நீ வேணும்னா ட்ரை பண்ணுறியா அப்படின்னு கேட்குறான். இவ உடனே இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லும் போதே கரெக்டாக இந்த ஷென்னோட அம்மா கிட்டேருந்து கால் வந்துடுது. ஹீரோயினும் வந்து ஆ சொல்லுங்க ஆண்டி. இல்லைம்மா காலையில் இங்கே கொஞ்சம் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருந்தோம், அது காணோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஓ அதுவா, அதை நான் தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஆண்டி, நீங்கள் வேணும்னா வேறு செஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு ஹீரோயின் கேட்கும் போது, இல்லைம்மா ஆக்சுவலி அது பக்கத்து தெருவில் நாயெலாம் இருக்குல்ல, அதுக்கு போடணும்னு உங்கள் அம்மா செஞ்சு வச்சுருந்தாங்க, அது நாய்க்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடு, அது டாக் ஃபுட், நீ எதுக்குமா அதை எடுத்துகிட்டு போன அப்படின்னு அவங்க கேட்க, என்னது டாக் ஃபுட்டா, அச்சச்சோ அதை எதுக்கு நம்ம இவன்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னு ஹீரோயின் திரு திருன்னு முழிக்க, நம்ம ஹீரோ வாவ் இது ரொம்ப சூப்பராக இருக்குது, நீ வேணா சாப்பிட்றியா அப்படின்னு கேட்குறான். ஆ வேணாம் வேணாம் நீ சாப்பிடு, உனக்கு தான் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஹீரோ உடனே சரி நானே சாப்பிட்டுக்கிறேன், ஆனால் கண்டிப்பாக இனிமே அந்த மியூசிக் ட்ராமாவில் நான் நடிக்க போகிறதே இல்லைப்பா, நான் அப்படியே இங்கே ஹாஸ்பிட்டலே ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். என்னது உனக்கு என்ன அவ்வளோ சீரியஸாக அடிபட்டிருக்கு, நீயே வந்து நடிக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறா. அதெல்லாம் முடியாது, எனக்கு அந்த ட்ராமாவில் நடிக்க சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்ல, என்னது இப்போ நீ ஹீரோவாக நடிக்கலைன்னா உனக்கு பதிலாக யார் ஹீரோவாக நடிக்கிறது அப்படின்னு கேட்கும் போது, ஹீரோவாக நடிக்கிறதுக்கெலாம் ஆள் இருக்குது, ஆனால் ஹீரோயினுக்கு தான் நடிக்க நேரம் இல்லை அப்படின்னு ரூனிங்கை பார்க்க ஹீரோயினும் அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வெளியே இருந்து நம்ம ஹீரோவோட அம்மா கவனிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினோட அம்மா ஹீரோயினை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க இல்லையா, அதை பற்றி பேசுறதுக்காக காலேஜ்க்கு போயிருக்காங்க. காலேஜ்க்கு போய் எவ்வளவோ எடுத்து சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. பட் அங்கே இருக்க பிரின்சிபல் ஒத்துக்கவே மாட்டாரு. இல்லை உங்கள் பொண்ணு தான் வேணும்னே ஷென்னை கீழே தள்ளியிருக்கா அப்படின்னு அந்த நோக்கத்தோடையே பேசிகிட்டு இருக்காரு. பட் ஹீரோனோட அம்மாவும் முடிஞ்ச அளவுக்கு பேசி பார்க்குறாங்க. அப்போ டக்குன்னு அந்த பிரின்சிபலுக்கு ஒரு கால் வருது. அதை பேசிட்டு, என்ன மேம் உங்களுக்கு பெரிய இடத்துலேருந்துலாம் ஆள் தெரியும்னு சொல்லியிருந்தா நான் உங்கள்கிட்ட பேசியிருந்திருக்கவே மாட்டேனே அப்படின்னு கேட்குறாரு. இவங்களுக்கு உடனே புரியல, யாரை பற்றி இவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரூம்லேருந்து வெளியே வராங்க. இதை அந்த இடத்துக்கு வர ஷென் கவனிக்கிறா. இவங்களே ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறா. அப்படி போகும்போது பார்த்தா நம்ம ஹீரோயினோட அம்மா ஹீரோவோட அப்பாவை போய் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி நீ தானே ஹெல்ப் பண்ண, எனக்கு தெரியும், ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஒளிஞ்சிருந்து ஷென் பார்க்குறாளா. ஆக்சுவலி அங்கே இருக்கிறது ஹீரோவோட அப்பா தானே ஷென்னுக்கு தெரியல. ஸோ அவள் அப்படியே ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறா.
இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பும் போது அந்த இடத்துல ஹீரோவோட அம்மா வராங்க. இவளும் நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறா. அது நான் தான் ஈமியாவோட அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா ஆண்டி, ஹலோ அப்படின்னு சொல்கிறா. உன்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும், அப்படி வரியா அப்படின்னு சொல்லி தனியாக கூப்பிட்டுட்டு போகிறாங்க. இவளுமே போகிறா. அப்பா அவங்க நான் நடந்தது எல்லாத்தையுமே கேள்விப்பட்டேன், என்னோட பையன் நிலைமைக்கு நீ தான் காரணம் போல இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அச்சோ ஆண்டி அதெல்லாம் நம்பாதீங்க, காலேஜில் ஏதேதோ ரூமர் போயிட்டுருக்கு, ஆனால் அன்னைக்கு ஸ்டேஜில் நடந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு ஹீரோன்னு சொல்கிறா. சரி, அன்னைக்கு லேடர் கீழே விழுந்ததுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஆனால் அன்னைக்கு நீ ஹாஸ்டலில் இருக்கும் போது என்னோட பையன் ஏலின் உனக்காக வந்து பலூன் பறக்க விட்டானே, அதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையா? அதுக்கப்புறம் நீயும் ஈமியாவும் ஒரு நாள் நாய்க்குட்டியை காப்பாற்றிட்டீங்கன்னு சொல்லி ஸ்டேஜில் அவார்டு வாங்கினீங்களே, அதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோனால பதில் சொல்ல முடியல. இங்கே பாரு, என்னோட பசங்க இவ்வளோ நாளாக இருக்கிற இடமே தெரியாமல் இருந்தாங்க, ஆனால் ஒன்னால தான் இப்போ தேவையே இல்லாமல் 2-3 தடவை அவங்கள பற்றி சோஷியல் மீடியாவில் எல்லாரும் பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு புரியவே இல்லை, அது எப்படி என்னோட 2 பசங்க கூடயும் நீ ஒன்றா சேர்ந்து சுற்றிட்டு இருக்க, இப்படி தான் உங்கள் அம்மா உன்னை வளர்த்தாங்களா என்ன? ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல முடியும், இனிமேல் என் பசங்கள்கிட்ட இருந்து நீ தள்ளியே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோன் உடனே, ஆண்டி ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டு போகிறீங்க, என் மனசில் இருக்கிறத நான் சொல்லணும்ல அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. அவன் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்க ஆண்டி, இந்த லேடர் கீழே விழுந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ரெண்டாவது விஷயம், நான் ஏலினை எனக்காக பலூன் எடுத்துகிட்டு வர சொல்லவே இல்லை. மூணாவது விஷயம், இது எல்லாமே நடக்கும்போது இதை யாரோ ஒருத்தவங்க தான் ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணவங்க, நான் பண்ணலை, ஓகேவா? அதோட என்ன கேட்டீங்க, என்னோட அம்மா இப்படி தான் எல்லா பசங்கள்ட்டையும் பேசுகிற மாதிரி வளர்த்தாங்களான்னு தானே கேட்டீங்க. உண்மை என்னன்னா என்னோட அம்மா என்ன ரொம்ப நல்லாவே வளர்த்துருக்காங்க, அதோட தேவையே இல்லாமல் இன்னொருத்தவங்களோட அம்மாவை திட்டக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் நான் ரொம்பவே டீசெண்டாக தான் இருக்கேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் ஏலினுக்கு ஃபெங் கிட்ட இருந்து கால் வருது. அவன் என்ன சொல்கிறான்னா, ஏ என்னடா உன் தம்பிக்கு ரொம்ப அடிபட்டிருக்காமே, அவன் வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்டா அப்படின்னு சொல்ல, அப்படியா, அப்படின்னா அவனுக்கு பதிலாக யாரை ரீப்ளேஸ் பண்ண போறீங்க அப்படின்னு ஏலின் கேட்குறான். இங்கே பாரு, அவனுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆளுனா அது நீ மட்டும்தான், ஸோ நீயே இந்த ட்ராமாவுக்கு ஹீரோவாக நடி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவனாலையுமே அதை மறுக்க முடியல. இன்னொரு பக்கம் ஷென் கிட்டேயுமே ஹீரோவை ரீப்ளேஸ் பண்ண விஷயம் சொல்கிறாங்க. ஷென் உடனே என்னது அவனுக்கு அவ்வளோ அடிபட்டுருச்சா அப்படின்னு கேட்குறா. அந்த டைமில் கரெக்டாக ஏலுன்மே அந்த பிளேஸ்க்கு வரான். அவன் ஷென் கிட்ட வந்து, ஷென் நீ ஏதோ தப்பாக புரிஞ்சிட்ருக்கேன்னு நினைக்கிறேன், அன்றைக்கி இந்த லேடர் உடஞ்சதுக்கும் ரூனிங்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்படியா, அப்படின்னா அந்த லேடர் எப்படி உடஞ்சது அப்படின்னு ரூனிங் கேட்குறா. இல்லை ஆக்சுவலி அந்த லேடரே ரொம்ப பழசு தான், அது வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது, அது ஏற்கனவே கொஞ்சம் லூஸாக தான் இருந்தது ஸ்க்ரூ எல்லாமே, ஸோ அதான் நீ வரும்போது கீழே விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லும் போது, ஓ அப்படின்னா எனக்கு பேட் லக் இருக்குன்னு சொல்ல வரியா? அதே லேடரில் தான் 2 நாளைக்கு முன்னாடி ரூனிங்குமே போனான். அவன் மட்டும் நல்லா அதில் ட்ராவல் பண்ணான். ஆனால் இதுவே நான் ஏறும்போது மட்டும் அது உடஞ்சிருச்சுல்ல. ஆமாம் ஷென், நான் சொல்கிறத நம்பு. அது மட்டும் இல்லாமல் நீ அவளை பற்றி ஏதோ போஸ்டெலாம் போட்டிருக்க, அதை டெலீட் பண்ணிடு அப்படின்னு சொல்கிறான். உடனே அவ, ஓ அவளுக்கு சப்போர்ட்டுக்கு நீங்கள் எல்லாருமே வந்துட்டீங்க அப்படி தானே? ஆமாம், அவெல்லாம் எவ்வளோ பெரிய இளவரசி, நான் சாதாரண மெய்டுக்கு பிறந்த பொண்ணு தானே, என்கிட்ட எல்லாரும் இப்படி தான் நடந்துப்பீங்க. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்க ஏலன், இது வரைக்கும் இத்தனை பேர் என்னை பார்க்குற மாதிரி நான் எந்த ஷோலையும் கலந்துக்கிட்டதே கிடையாது. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் இதை நினச்சி கூட அவள் என்னை சந்தோஷப்பட விடவே இல்லை தெரியுமா? அவள் என்கிட்ட கேட்டா என்னோட சக்ஸஸை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு எனக்குன்னு யாரும் இல்லைன்னு. ஆனால் அது உண்மைதான், எனக்குன்னு யாருமே இல்லை. அவள் பாட்டுக்கு கேட்டுட்டு போயிட்டா. ஆனால் அதனால எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு அவள் ஃபீல் பண்ணுறா. இவன் உடனே, எனக்கு புரியுது ஷென், ஆனால் அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணு, இல்லைன்னா உங்கள் 2 பேருக்குமே கஷ்டம் அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படின்னா அவளுக்கு தான் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கல்ல அப்படின்னு இவ கோவமாக அங்கேருந்து போகிறா. நேராக நம்ம ஹீரோயினை பார்க்கறதுக்கு தான் கிளம்பி வரா. வந்து உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்கிறா. ஸோ ஹீரோயினுமே தனியாக வர்றாங்க. வந்த உடனே இவ, ஏய் நீ இன்னும் எவ்வளோ பிளான் தான் வச்சிருக்க, நீ தானே ஈமியாவை இந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ண வேணான்னு சொன்னது அப்படின்னு சொல்கிறா. ஹீரோயின் உடனே, ஷென் நீ என்னதான் என்னை பற்றி நினச்சிட்டு இருக்க, எனக்கு என்ன எப்போதும் உன்னையே ஃபாலோ பண்ணிட்டு உனக்கு கெட்டது பண்ணுறது தான் வேலைன்னு நினைக்கிறியா? இங்கே பாரு, ஈமியா குவிட் பண்ணதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, வேணும்னா நான் உனக்கு கால் பண்ணுறேன், நீயே கேளு அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஏய் சும்மா நடிக்காத, நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்காத அப்படின்னு இவ சொல்ல, ஷென் என்னால் சத்தியமாக முடியல ஷென், நீ அன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் நான் தான் நீ கீழே விழுந்ததுக்கு காரணம்னு சொன்ன, எல்லாரும் முன்னாடியும் என்னை அரைஞ்சிட்ட ஷென், எனக்கு கூட மனசுன்னு ஒன்று இருக்கு, எனக்கும் வலிக்கும். ஆனால் நீ கொஞ்சம் கூட அதை புரிஞ்சிக்காம தொடர்ந்து என் மேலே பழி போட்டுட்டே இருக்கல்ல, இப்போ எதுக்கு இங்கே வந்த, திரும்ப என்னை அடிக்கணும்னு வந்தியா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஓ நான் அடிக்க மாட்டேன்னு நினச்சியா அப்படின்னு ஷென் கிட்ட வரா. அப்போ டக்குன்னு கதவை திறந்துட்டா அவங்க அம்மா வந்து, ஷென் என்ன பண்ணிட்டு இருக்க, நீ எப்படி இவளை அடிக்கலாம், இவ எவ்வளோ நல்ல பொண்ணு, ஐயோ ரூனிங் என்னை மன்னிச்சிருமா, இவ இந்த மாதிரி பண்ணுவான்னு நினைக்கல, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு ஷென்னை பார்த்து, ஷென் நீ என்ன ஷென் பண்ணிட்டு இருக்க, இந்த குடும்பம் நமக்காக எவ்வளோ பண்ணியிருக்காங்க, நீ ஸ்கூலில் போய் படிக்கிறியே, அதுக்கு யார் ஃபீஸ் கட்டுறாங்க, நீ போடுற ட்ரெஸ்ஸு இதுக்கெல்லாம் யார் பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்க பாட்டுக்கு சொல்ல, ஓ பணம் பணம் தான் எல்லாமே இல்லை, அந்த பணத்தால் தானே இவளும் இப்படி இருக்கா அப்படின்னு ரூனிங்க சொல்ல, அவங்க அம்மா கோவம் வந்து பொலேர்னு கன்னத்துலேயே ஒன்று வச்சிடுறாங்க. உடனே இவ நடத்துங்க நல்லா நடத்துங்க அப்படின்னு அங்கேருந்து கோவமாக போகிறா. ஆனால் ரொம்ப கோவமாக போகிறா. அப்படி போகும்போது நம்ம ஹீரோயின் பேசினதெல்லாம் யோசிக்கிறா. ஹீரோயின் சொல்லியிருப்பாங்கல்ல உனக்கு இங்கே இருக்க பிடிக்கலன்னா நீ கிளம்பி போயிடுன்னு, அதையும் யோசிக்கிறாங்க. பட் இப்போ ஹீரோயினுக்காக இவளோட அம்மாவே இவளை அடித்தாங்க இல்லையா, அதையுமே யோசிச்சுட்டு, ஓ அப்படின்னா ரூனிங் நீ நல்லா கேம் ஆடிட்டு இருக்கல்ல, ஆனால் இப்போ நீ பண்ணதுக்கெல்லாம் நீ அனுபவிக்க தான் போற அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறா. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் ஏலினும் பேசிகிட்டு இருக்காங்க.
அப்போ ஏலின் சொல்கிறான், இந்த ரூனிங் எப்படி இருக்கானே தெரியல, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா போல அப்படின்னு சொல்லும் போது, இல்லைண்ணே ஆக்சுவலி அவள் என்னை பார்க்கறதுக்கு காலையில் ஹாஸ்பிட்டல் வந்தா, அவள் நல்லா தான் இருக்கா அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஓ அப்படியா, ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியல ஈமியா, நீ எப்படி இந்த விஷயத்தில் ரூனிங் எந்த தப்பும் பண்ணலைன்னு அவளை எப்படி ஸ்ட்ராங்காக நம்பின அப்படின்னு ஏலின் கேட்குறான். அது எனக்கு தெரியல, தோணுச்சு அவள் எதுவும் செஞ்சிருக்க மாட்டான்னு அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஆனால் உண்மையாக சொல்லணும்னா ஏமியா நீ ரூனிங்கை ரொம்ப நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்க அப்படின்னு இவன் ஒரு மாதிரி பொறாமையோடு நம்ம ஹீரோவை பார்க்க நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு இருக்கான். கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுமையாக பார்க்கலாம். பாய்.